இன்றைய 10 வாக்கியங்கள். Approving அங்கீகரிக்கும், ஒப்புதல் அளிக்கும். 1. She gave him an approving nod. அவள் அவருக்கு அங்கீகரிக்கும் வகையில் தலையசைத்தாள். 2. He smiled approvingly at her efforts. அவர் அவளது முயற்சிகளுக்கு அங்கீகரிக்கும் வகையில் சிரித்தார். 3. They exchanged approving glances. அவர்கள் அங்கீகரிக்கும் பார்வைகளை பரிமாறிக்கொண்டனர். 4. The teacher gave the student an approving comment. ஆசிரியர் மாணவருக்கு அங்கீகரிக்கும் கருத்தை தெரிவித்தார். 5. She received an approving letter from the company. அவள் நிறுவனத்திடமிருந்து அங்கீகரிக்கும் கடிதத்தை பெற்றாள். He felt a sense of approving pride. அவர் அங்கீகரிக்கும் பெருமை உணர்வை உணர்ந்தார். They expressed their approving opinions. அவர்கள் தங்களது அங்கீகரிக்கும் கருத்துக்களை வெளிப்படுத்தினர். 8. She looked at him with approving eyes. அவள் அவரை அங்கீகரிக்கும் கண்களால் பார்த்தாள். 9. He gave an approving speech. அவர் அங்கீகரிக்கும் உரையை வழங்கினார். 10. They showed their approving support. அவர்கள் தங்களது அங்கீகரிக்கும் ஆதரவை காட்டினர்.